எடுக்கவே முடியாது. அறிவியல் பூரா வாந்தி, சாராயம் குடித்தா வாந்தி எடுக்கலாம், என்ன பாலை வந்து வாந்தி எடுக்க முடியாது. புரிஞ்சா? இதை தான் வச்சுக்கிட்டு பிள்ளையார் பால் குடிக்குதுன்னு ஒரு நாலு வருஷம் ஏமாத்திக்கிட்டு இருந்தான் நாட்டில். பிள்ளையார் பால் குடிக்குது, பால் குடி, பேப்பரில் பார்த்தீங்களா? எங்கே பார்த்தாலும் பிள்ளையார் அங்கே பால் குடிக்கிறார், இங்கே பால் குடி, குடம் குடமாக வரிசையில் வச்சுருந்தாங்க ஆண் ஆளுங்கெல்லாம். பெரிய பெரிய வாத்தியார்கள்லாம் கூட நின்றுட்டு இருந்தான். படித்தவங்க படிக்காதவங்க எல்லாம் குடத்துல பால் வச்சுட்டு பிள்ளையார் பால் குடிக்குது. பிள்ளையார் பால் குடிக்குமா எங்கேயாவது? பிள்ளையார் கல் சிலை எப்படி பால் குடிக்கும்? பாம்பு பால் குடிக்குமா? பாம்பு, நல்ல பாம்பு குடிக்காது. சினிமாவில் பால் குடிக்குது பார்த்துருக்கீங்களா? ராமநாராயணன் படம் எடுப்பான், மிருகங்களை வச்சு படம் எடுப்பான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவியலுக்கு எதிரான சிந்தனையை மக்களுக்கு புகட்டுறோம். நாமளும் வந்து புத்துல பால் ஊற்றிக்கிட்டு இருக்கோம். பாம்பு பால் குடிக்கிறதாக நம்மளுக்கு பல பல வருஷமாக காட்டிக்கிட்டு தான் இருக்கோம். அதை யாரும் அவனை கண்டிக்கவும் இல்லை, அது எதுவும் இல்லை. நம்ம தான் ஊர் ஊராக போய் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நல்ல பாம்பு வந்து பால் குடிக்குதுன்னு சொல்லி படத்தில் காட்டுறோம். பாம்பு வந்து குட்டி போட்டு பால் கொடுக்கும் இனமும் கிடையாது. பாம்பு பால் ஊட்டி இனமா? இல்லை. அது வந்து ஊர்ந்து போகக்கூடிய ஒரு இனம். பால் ஊட்டி இனம்ல பூச்சி புழுக்களை நாக்கில் பசை வச்சு அதை நீட்டும் போது அந்த பசையில் ஒட்டிக்கிட்டு சாப்பிடுது. அதான் பாலூட்டி இனம். பாலூட்டி இனம் கிடையாது. ஆனால் பாம்பு பால் குடிக்கிறதா நம்மளுக்கு ரொம்ப வருஷமாக காட்டிக்கிட்டு இருக்கோம். நம்மளும் அதை நம்பி நம்ம ஜனங்களும் புத்துக்கு பால் அபிஷேகம், மோர் அபிஷேகம், தேன் அபிஷேகம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது போல் இது ஒவ்வொன்றும் நம்மளுக்கு மூட நம்பிக்கையில் எதுக்கு புகுத்துறான்னா, நம்ம மூட நம்பிக்கையிலே இருந்தால் தான் நம்மளோட உரிமைகளை அவன் அடித்து பிடுங்க முடியும். நம்மளோட டைவர்ட் பண்ணிடுறோம். டைவர்ட் பண்ணிவிட்டு நமக்கான கல்வியில், இடஒதுக்கீட்டில், வேலை வாய்ப்பில், அனைத்திலும் இருக்கிற உரிமைகளை இன்றைக்கி உயர்கல்வியில் நம்ம போக முடியல. எல்லாம் பாப்பான் தான் இருக்கிறோம். நம்ம சிந்தனை பூரா இதில் இருக்குது. இந்த கோயிலுக்கு போகலாமா, அந்த சாமியார்கிட்ட போகலாமா, இதை பண்ணலாமா. ஐயப்பன் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் ஆரம்பிச்சிருவான். ஐயப்பன் எப்படி பிறந்தான்னு தெரியல, விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் பிறந்ததாக எழுதி வச்சிருக்கிறான். ஆம்பளைக்கு ஆம்பளைக்கும் ஒரு குழந்தை பிறந்ததாக. ஆம்பளைக்கு கர்ப்பப்பை இருக்கா? கிடையாது. பெண்களுக்கு தான் கர்ப்பப்பை இருக்குது. விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் பிள்ளை பிறந்ததாக எழுதி வச்சிருக்கான். அதை நம்மளால போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் தோழர்களே, அனைத்து கடவுள்களாலும் அனைத்து கடவுள் பேராலும் நடப்பது அனைத்து மூட நம்பிக்கையே. நம்மளை ஒழிப்பதற்காக, நம்மளுடைய பொருளாதாரத்தை சுரண்டி சாப்பிடுவதற்காக ஏற்படுத்தப்பட்டது தான் பார்ப்பனர்களால் ஏற்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த இதெல்லாம் கிடையாது. நம்ம மக்கள்கிட்ட இயற்கையாக வாழ்ந்தார்கள், எந்த கடவுளையும் வழிபடலை. பாப்பா வந்ததுக்கப்புறம் அவன் உழைக்காம எப்படா சாப்பிடலான்னு பார்த்தான். இதெல்லாம் ஊற்றுனா ஈஸியாக போச்சு அவனுக்கு. அதனால தான் நம்ம இன்றைக்கி கோயிலுக்குள்ளே கூட நம்மளால் போக முடியல. நம்ம கட்டின கோயிலுக்குள்ளே நம்ம போக முடியல. அனைத்துமே நம்மளை இழிவுபடுத்துவதற்காகவும் மனுசாஸ்திரம் என்ற பெயரில் நெற்றியிலே பிறந்தவன் பார்ப்பான், தோளில் பிறந்தவன் சத்திரியன், தொடையில் பிறந்தவன் வைசியன், காலில் பிறந்த சூத்திரன், நம்மளை சாதியாக பிரித்து நம்மளெல்லாம் தீண்டத்தகாதவனா சொல்லி இன்றைக்கி ஏமாற்றி வச்சிருக்கிறான். அதை இதை எரிக்கிற போராட்டத்தை தான் திராவிடர் விடுதலை கழகம் அறிவிச்சிருக்கு. அந்த இழிவிலிருந்து நாமெல்லாம் விடுபடணும். அந்த அறிவியல் விளக்கங்களை நீங்கள் தெரிந்து கொள்வது மட்டுமல்லாமல் இன்று இன்னும் மூன்று நாளைக்கு நடைபெற இருக்கிற இந்த கொள்கை சம்பந்தமான விளக்கங்களை விரிவாகவும் உங்களுக்கு விளக்கமாக எடுத்து சொல்ல தலைவர், பொதுச் செயலாளர், பிரச்சார செயலாளர் பிரபாகரன் உள்ளிட்டோர் இங்கே இருக்கிறாங்க. இன்னும் சில அறிஞர்கள்லாம் நாளைக்கு சிடி படங்களோடு உங்களுக்கு காட்டுறதுக்கு வர இருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு இப்பொழுது முடிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.